உவப்பத் தலைகூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உவப்பத் தலைகூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். இது திருக்குறள். உவப்பத் தலைகூடி உள்ளம் மகிழும் வடக்கின் வசந்தமாம் யாழ் பல்கலை என்ற புதுக்குறள் இன்று என் கவித்தலைப்பானது. உவப்பத் தலைகூடி உள்ளம் மகிழும் வடக்கின் வசந்தமாம் யாழ் பல்கலை என்ற புதுக்குறள் இன்றென் தலை கவித்தலைப்பானது. காடாய் கடலாய் நதியாய் மணலாய் காட்சி தந்த எங்கள் ஈழச் சிரசதனை, காடாய் கடலாய் நதியாய் மணலாய் காட்சி தந்த எங்கள் ஈழச் சிரசதனை நகராய் நாகரிகத்தின் கொலுவாய் கல்விக்கலை கூடத்தின் மாமணி மாடமாய், நகராய் நாகரிகத்தின் கொலுவாய் கல்விக்கலை கூடத்தின் மாமணி மாடமாய் பண்ணி பரிசளித்து அறியாமை பேரிருளுள் அந்தகராய் கிடந்து உலர்ந்து திசை தெரியாமல் திண்டாடி தடுமாறும் பாமரர்க்கு கல்வியெனும் கைவிளக்கால் நல்லறிவு கண்திறந்த வடக்கின் வசந்தமாம் யாழ் பல்கலையின் வழிவந்தவர்கள் நாம். அந்தகராய் கிடந்துழன்று திசை தெரியாமல் திண்டாடி தடுமாறும் பாமரர்க்கு கல்வியெனும் கைவிளக்கால் நல்லறிவு கண்திறந்து வடக்கின் வசந்தமாம் யாழ் பல்கலையின் வழிவந்தவர்கள் நாம். என்றாலும் பல்கலைக்கு நாம் புகுந்த நேரம் ஒன்றும் பொன்னான நேரம் அல்ல, அது போர்க்காலம். என்றாலும் பல்கலைக்கு நாம் புகுந்த நேரம் ஒன்றும் பொன்னான நேரம் அல்ல, அது போர்க்காலம். ஆள்பலத்தால் ஆதிக்க ஆணவத்தால் வலியவரை மெலியவரை ஆள் ஆள்பலத்தால் ஆதிக்க ஆணவத்தால் வலியவரை மெலியவர்கள் பீரங்கி குண்டுக்கிரையாக்குவதும் பிணக்கோலமாக்குவதும் பெண்டுகளும் பச்சிளம் பிள்ளைகளும் குண்டுக்கிரையாகி செத்து மடிவது நாட்செய்தி தலைப்பான காலம் அது. ஆள்பலத்தால் ஆதிக்க ஆணவத்தால் வலியவரை மெலியவர்கள் பீரங்கி குண்டுக்கிரையாக்கி பிணக்கோலமாக்குவதும் பெண்டுகளும் பச்சிளம் பிள்ளைகளும் குண்டுக்கிரையாகி செத்து மடிவது நாட்செய்தி தலைப்பான காலம் அது. இந்த லட்சணத்தில் இந்த லட்சணத்தில் வன்னி நிலம் நீங்கி வவுனியா நகரேகி சோதனைகள் விசாரணைகள் பல கடந்து பட்டுலைந்து பாசெடுத்து திருமலையில் கப்பலேறி அருகிருக்கும் பல்கலைக்கு சென்று சேர வாரம் மூன்றோ மாதம் ஒன்றோ ஓடி போகும். இந்த லட்சணத்தில் வன்னி நிலம் நீங்கி வவுனியா நகரேகி சோதனைகள் விசாரணைகள் பல கடந்து பட்டுலைந்து பாசெடுத்து திருமலையில் கப்பலேறி அருகிருக்கும் எங்கள் பல்கலைக்கு சென்று சேர வாரம் மூன்றோ மாதம் ஒன்றோ ஓடி போகும். உவப்பத் தலைகூடி உள்ளம் மகிழும் எங்கள் வடக்கின் வசந்தமாம் யாழ் பல்கலை வெறும் கல்விக்கூடம் அல்ல, அது ஒரு இனத்தின் அடையாளம். உவப்பத் தலைகூடி உள்ளம் மகிழும் எங்கள் வடக்கின் வசந்தமாம் யாழ் பல்கலை வெறும் கல்விக்கூடம் அல்ல, அது ஒரு இனத்தின் அடையாளம்.